அட்வான்ஸ் <muchas> <muchas>

புதிய மண்ணா உனக்கு எப்படி தெரியும் பழைய மண்ணா எப்படி தெரியும் இந்த பயமங்க ரம்பர் பயம் என்ன பண்ணுவோம் ஏறு மாசம் மேல வருவோம் பொறுமையா வருவோம் அந்த வயசாந்தான் கிட்ட பாரு அப்படின்னு ஓடிங்க தான் கட்டா பார்த்து கூட்டுமோ அது பயம் இந்த புதிய மகராம்பர் கம்யூனிட்டி பையன் புலாமத்து கீழே இருப்பான் கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா கும்பல் கும்பலா மாறிமாவும் அவன் தான் புதிய அம்மா உங்க வீட்ல பгат뚜டுக்காரனா அவன் இல்ல சொல்றேnga இல்ல உங்க வீட்டுக்கு பгат뚜டுக்காரனா இல்ல உங்களுக்கு சந்தகாரனா நீ டெஞ்சி போச்சு இந்த கம்யூனிட்டி பையன் கம்யூனிட்டி பைய நீங்க பாரு சின்ன பண் நான் சொல்லுவாங்க ஐயோ அந்த ஜமா கம்யூனிட்டி பைய தூக்கி போடானே நான் கூட போடாத நீங்க தூக்கி போடானே சொல்ல மாட்டானாம் டேய் என்ன நீ சொல்வது உண்மைதான் எனக்கு எனக்குவாகளமே எருமகளாதா ஆமா 100 வயசு 110 வயசுக்கு மேல இருக்கறவங்கள தான் நிதானமா போய் தே எருமகளாமலே போய் அவனுடைய உயிரை கவர்ந்து வருவே ஆமா இப்ப அவசர அவசரமாக போய் கொண்டிருக்கிறார்கள் குடும்பத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களையும் மனைவி மக்களையும் எவன் ஒருவன் மனிதர் நினைத்து அவன் போகின்ற வாகனத்தை மெதுவாக செலுத்துகிறானோ அவர்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து வீட்டிலே சேர்ந்து வேகமாக போய் கொண்டிருக்கிறானோ அடுத்தவருக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற அளவுக்கு இப்படி அப்படி இப்படி அப்படியும் ரவுண்ட் அடிக்கிறானோ அவங்களை பிடிக்கிறதுக்கு தான் நான் புளியா மரத்தால உட்காந்துறேன் ஓஹோ அது என் தாய்க்காக நான் செய்த வேலை ஓஹோ ஒரு குழந்தை இருந்து விட்டா அந்த நாள்ல எல்லாம் சேர்ந்து கடறும் இருக்கும் சேர்ந்து கடறை ஆமா அனைவரும் ஊர் ஜனமே போய் அதை விட்டா தண்ணி எடுப்பாங்க அத வரால அந்த பாவி முட்டை பெத்த புள்ளை எவ ராஜா ராஜாவே புள்ள உயிர் பிடிச்சு முட்டான் ஆமா அப்படி எங்கள் அம்மாவை கரிச்சு கொட்டினாங்க என்னுடைய தாய் தண்ணீர் எடுக்காமலே எல்லத்திற்கு ஏன் அம்மா இது உண்டு வெறும் குடத்தோடு வருகிறாய் என்று கேட்டி அப்பா நீ உயிர் பிடிப்பதனால என்னதாம்ப்பா திட்டுறாங்க நான் நாளையிலிருந்து யாரும் உன்னை திட்ட மாட்டார் விதி முடித்து விட்டால் பாம்பா சென்று கடிப்பேன் மற்ற மாலை ஏறும் பொழுது அங்கிருந்து விதி முடிஞ்சு போனா கடை முறிஞ்சு கீழ வழி வைப்பேன்

நான் <laughs> தே <laughs>

தேர்ட் <laughs> பண்ணாங்க <laughs> <laughs>

கண்ணுனால பொலிச்சு குத்துக்கிறான் போய் எனக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை பிறந்த நாள் விழா ஆமா அந்த பிறந்த நாள் விழாவிலே அஷ்டதிக்கு பாடல்கள் உருவாகி நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் இப்படிக்கு பொன்னுடகம்